லப்பர் பந்து. நான் ஏதோ ரப்பரை தான் தெரியாமல் லப்பருன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை இல்லை, படத்தோட டைட்டிலே லப்பர் பந்து தான். இந்த சின்ன பசங்க ஏதாவது தப்பாக எழுதிட்டாங்கன்னா அதை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை நம்ம முதல்ல ரப்பர்னு சொல்லின்னு இருந்தோம். வாயில் வராதவங்க லப்பரு லப்பருன்னுவாங்க. ஆனால் இந்த ரப்பர்னா நிறைய வெளிநாட்டில் வேறு அர்த்தமா. என்ன அர்த்தமா? அதாவது ஏன்னா விடுங்க, அந்த டாபிக் வேறு எங்கேயோ போயிடும். அதனாலேயோ என்னமோ எரேசர்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ரப்பரோ எரேசரோ அழிச்சா சரி. ஆமாம், இது லப்பர் பந்து படத்தோட விமர்சனமா இல்லை ரப்பரை பற்றி ஏதாவது விக்கிபீடியாவா அப்படின்னு ஒரு டவுட் வருது இல்லை? காரணம் இருக்குது. சின்ன பசங்க தெரியாமல் பென்சிலில் எழுதிட்டா அதை அழிக்கிறதுக்கு எப்படி ரப்பர் யூஸ் ஆகுதோ, அதே மாதிரி இந்த சமூகத்தில் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு நாதாரி தப்பாக எழுதின ஒரு விஷயத்தை அழிக்க வந்த படம் தான் இந்த லப்பர் பந்து. எப்படி ஜாயின் பண்ண பார்த்தீங்களா? சரி வாங்க, நம்ம லப்பர் பந்தை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நம்ம தினேஷ் இருக்கார்ல, அட்டகத்தி தினேஷ், அவர் ஒரு பெயிண்டர். ஆனால் கோயிலில் ஆர்டிஸ்ட் மாதிரி சாமி படம்லாம் வரைகிறார். பெயிண்டரோ ஆர்டிஸ்ட்டோ, ஆனால் அவர் விளையாடுற கிரிக்கெட்டில் அவர் பெரிய ஆர்டிஸ்ட்டு. நடிப்புலாம் என்ன, இந்த குடிகாரங்கள்லாம் சரக்கு அடிக்கும்போது டம்ளரில் சரக்கை தழும்பு தழும்ப ஊற்றிட்டு ஒரு 3 சொட்டு எடுத்து தரையில் விடுவாங்க தெரியுங்களா? அதை ஏன்னு அவங்கக்கிட்ட கேட்கவே முடியாது. கேட்டோன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் விட்ற இந்த 3 சொட்டில் தான் பாஸ் பூமி ஸ்மூத்தாக சுற்றிட்டு இருக்குது, இல்லைன்னா என்றைக்கோ ஸ்டக்காகி நின்று இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அவனுங்க எப்படி அந்த மாதிரி சரக்கை வேஸ்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவர் விளையாடுற முதல் பாலு எவ்வளோ ஈஸியாக இருந்தாலும் அதில் ரன் எடுக்க மாட்டார், வேஸ்ட் பண்ணுவார். ஆனால் அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு பாலையும் கிரவுண்டுக்கு வெளியே பறக்க விடுவார். அவர்கிட்ட இன்னொரு பழக்கமும் இருக்குது. மேட்சோட கடைசி பாலில் இவர் 99 ரன் இருந்தால் கூட இன்னும் ஒரு ரன் அடித்து அதை செஞ்சுரி ஆக்க மாட்டார். வேணும்னே அந்த பாலில் அவுட் ஆவார். இந்த கிரிக்கெட்டில் நல்லா விளாடின பேட்ஸ்மேன்னு அவுட் ஆனால் ஆப்போசிட் டீமில் ஒருத்தன் குரங்கு மாதிரி குட்டிக்காரன் அடிப்பான், இன்னொருத்தன் நரி மாதிரி ஊழ விடுவான், இன்னொருத்தன் சைட்லேயே பல்ட்டி அடிச்சுன்னு போவான், கேப்டன் ஒரு அரை கிரவுண்டுக்கு அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு போவான். இந்த சர்க்கஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அந்த மனுஷனுக்கு ஒரு சந்தோஷம். அதனால் வேணும்னே கடைசி பாலில் அவுட் ஆவார். இதெல்லாம் ஒரு பொண்டாட்டி கிரவுண்டுக்கு வர வரைக்கும் தான். தூரத்தில் அந்த அம்மாவை பார்த்துட்டாரு, எனக்கு அர்ஜென்ட்டாக டூ பாத்ரூம் வருது போயிட்டு வந்துடுறேன்னு டூ வீலரில் ஏறி எஸ்கேப் ஆகிடுவார். என்ன பொம்பளையா அது? டிராக்டர் எடுத்துன்னு வந்து கிரிக்கெட் ஆடுற சென்டர் பிச்சை உழுதுட்டு போகுதுப்பா, ஏதோ நாற்று நடுற மாதிரி யாராலையும் அதை எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியல. கேட்டாங்கன்னா, என் புருஷனை ஏன்டா ஆட்டத்தில் சேர்க்குறீங்க, இன்னொரு முறை அவர் ஆட்டத்தில் சேர்த்திங்க புல்டோசர் எடுத்துன்னு வந்து உங்கள் எல்லார் வீட்டையும் இச்சி தள்ளிடுவேன்ற ரேஞ்சுக்கு மிரட்டுது. வீட்டு இடிக்கிறதுக்காப்பா புல்டோசரு? சரி அதை விடுங்க. ஆனால் நம்ம தினேஷால் கிரிக்கெட் ஆடுறதை நிறுத்தவே முடியல. வயசாகி முடி நரைச்சதுக்கப்புறம் கூட பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு கிரிக்கெட் ஆடிட்டே தான் இருக்கார். நம்ம ஹீரோ சின்ன வயசுலேருந்தே தினேஷ் கிரிக்கெட் ஆடுறதை பார்த்துட்டே வரான். யாராலையுமே அவுட் பண்ண முடியாத இருந்தால என்னால் அவுட் பண்ண முடியும், அவரோட வீக் பாயிண்ட்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் யாரும் அவனை டீம்லேயே சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. அப்படியே சேர்த்தாலும் தினேஷ்க்கு எதிராக பால் போட விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, நம்ம ஹீரோவோட ஜாதி. சரி நீங்கள் சான்ஸ் கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா விடுங்கடான்னு யார் யாரெல்லாம் அவனை மதித்து கூப்பிட்றாங்களோ அந்தந்த டீமுக்கு போய் அவன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கான். ஒரு நாள் நம்ம ஹீரோ குடும்பத்தோட பொண்ணு பார்க்க போகிறான். நடு ரோட்டில் கார் ரிப்பேரு நின்றுட்டு இருக்கும்போது அந்த வழியாக இவனுக்கு தெரிஞ்ச ஒரு கிரிக்கெட் டீம் போகுது மேட்ச் விளையாட. வரையாடா ஒரு ஆள் கம்மியாக இருக்குன்னு கூப்பிட்றாங்க. இல்லைடா பொண்ணு பார்க்க போகிறேன் வரலன்றான். அப்போது தினேஷ் மேட்ச் விளையாட அந்த பக்கம் போகிறாரு. இந்த ஆள் கூட விளையாட போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். ஆமான்னு பொண்ணெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், இப்போ வா மேட்சுக்கு போகலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு அதான கனவு, தினேஷ்க்கு எதிராக பால் போடணுன்னு. அவன் ஆசைப்பட்ட மாதிரியே தினேஷுக்கு பவுலிங் போட்டு அவரை ஆட விடாமல் பண்ணி ரன் எடுக்க விடாமல் பண்ணி அந்த டீமையே தோக்கச்சிடுறாங்க. இது தினேஷுக்கும் அவரோட ஃபேன்ஸுக்கும் பயங்கர கடுப்பை கிளப்புது. சாதாரணமாக ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை சண்டையாக மாறி நம்ம ஹீரோவும் தினேஷும் கிரவுண்ட்லேயே புரண்டு புரண்டு அடிச்சுக்கிறாங்க. வழக்கம் போல் அவர் பொண்டாட்டி ராட்சசி மாதிரி கிரவுண்டுக்கு வருது. கூடவே குட்டி ராட்சசி மாதிரி தினேஷோட பொண்ணும். அந்த பொண்ணு ஏன் வருதா? அந்த பொண்ணு தான் பாஸ் நம்ம ஹீரோ பொண்ணு பார்க்க போன பொண்ணு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறாங்க. ஏற்கனவே நீ பாதி நான் மீதின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணு பார்க்குற மேட்டர்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஆக வருங்கால மாமனாரும் வருங்கால மருமகனும் அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்குமா? அதுதான் கதை. அட்டகத்தி தினேஷ் அவர் கிரிக்கெட்டை யாராவது குறை சொன்னால் பயங்கரமாக கோபம் வந்துடும். அது எவனாக இருந்தாலும் போட்டு சாத்து சாத்து சாத்துவார். ஆனால் பொண்டாட்டி புள்ளன்னு வந்துட்டால் பாசத்தை கொட்டுறாரு. அவரை கிரிக்கெட்டே ஆடக்கூடாதுன்னு அவர் பொண்டாட்டி தொடப்பு கட்டிலே அடிக்குது. அப்போ கூட அவரால் கிரிக்கெட்டை மறக்க முடியல. தினேஷுக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்கிற ஸ்வஸ்திகா ஆரம்பமே அதிரி புதிரியாக இருக்குது. டிராக்டரை ஓட்டிகிட்டு வந்து கிரிக்கெட் பிச்சை நாசம் பண்ணுறது, பொய் சொல்லிட்டு கிரிக்கெட் ஆடிட்டு வந்த புருஷனை அடிக்க தொடப்பக்கட்டையை எடுத்துகிட்டு போகிறதுன்னு பயங்கர கோவக்காரியாக இருக்காங்க.
ஆனால் அவங்க பக்கமும் நியாயம் இருக்குது. ஸ்கூல் படிக்கிற காலத்தில் இந்த ஆளை நம்பி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க. ஆனால் இந்த ஆள் பொழப்புக்குன்னு போய் குடும்பத்தை காப்பாற்றாமல் கிரவுண்டு கிரவுண்டாக போய் கிரிக்கெட் ஆடிட்டுருக்காரு. ஊரை சுற்றி கடன், கடன்காரங்களுக்கு அந்த அம்மாவால் பதில் சொல்ல முடியல. ஆனால் அந்த நிலைமையிலையும் அது புருஷனை விட்டு கொடுக்காது. வேறு யாராவது அவரை குறை சொன்னால் அதுக்கு தாங்காது. செம்மையாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் கதாநாயகி சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, அம்மாவுக்கு ஏற்ற பொண்ணு. ஹீரோவை பார்த்த உடனே துபுக்குன்னு லவ்வில் விழுறாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வந்துட்டால் நின்று போராடுறாங்க. ஆள் பார்க்கறதுக்கு வேறு கொஞ்சம் அழகாக நச்சுன்னு மனசில் நிற்கிற மாதிரி இருக்காங்க. எது அம்மா இன்னும் நச்சுன்னு இருக்காங்களா? என்னமோ போங்க, ஆள் ஆளுக்கு ஒரு டேஸ்ட்டு. கதாநாயகன் ஹரிஷ் கல்யாண் ஜாதிய ரீதியாக அவரை காயப்படுத்தும் போதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய வலி வருது. ஆனால் போக போக இவனுங்களை திருத்த முடியாதுன்னு கடந்து போக கற்றுக்கிறாரு. ஆனால் கிளைமாக்ஸில் அவருக்கு சான்ஸ் கிடைக்கும்போது கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல், கொஞ்சம் கூட சத்தமே இல்லாமல் அவர் நினச்சதெல்லாம் சாதிச்சிடுறாரு. ஹரிஷ் கல்யாண் ரூபத்தில் இதெல்லாம் நடந்தாலும் உள்ளே இருக்கிறது டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து. இது வரைக்கும் எவ்வளோ டைரக்டர்கள் ஜாதி படங்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படங்கள்லாம் ஏற்கனவே பட்ட வலிகளை மட்டுமே பேசிச்சு. ஆனால் இந்த டைரக்டர் தான் வலிகளை தாண்டி அதை சரி பண்ணுறதுக்கான வழிகளை யோசிச்சிருக்காரு. படத்தில் கதாநாயகன் பேர் அன்பு. அன்பால் தான் இந்த ஜாதி கரைகளை அழிக்க முடியும்னு இன்டைரக்டாக சொல்கிறாரு. தினேஷ் பேர் கெத்து. இந்த கிரிக்கெட் ஆடுறவங்கெல்லாம் முதுகில் பச்சை குத்துன மாதிரி பனியனில் அவங்க பேரை போட்டுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அன்பையும் கெத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது அன்பு தான் கெத்துன்னு தெரியுது. Love is the ultimate power. படத்தில் தினேஷ் எப்போ கிரிக்கெட் ஆட கிரவுண்டுக்கு வந்தாலும் மைக் செட்டுக்காரன் குதூகலமாகி ஒரு பாட்டை போடுவான். நம்ம கேப்டனோட நீ பொட்டு வச்ச தங்க குடம்னு. அதுவும் கரெக்டாக ஒரு அவுட் ஆகிட்டு சிரிச்சிட்டே வரும்போது நீ தங்க கட்டி சிங்கக்குட்டின்ற வரி வரும். நான் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தூங்க போனால் நீ தங்க கட்டி சிங்கக்குட்டின்னு காதில் கேட்டுகிட்டே இருந்தது. சரி, யூடியூப்பில் போய் அந்த பாட்டை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலான்னு போனால் ஏற்கனவே ஒரு 15-20 லட்சம் பேர் பார்த்துங்கிறான். எல்லாம் இந்த லப்பர் பந்து படத்தை பார்த்துட்டு. அது எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? வா மாப்பிள்ள, லப்பர் பந்தில் தினேஷை பார்த்துட்டு இந்த பாட்டை பார்க்க வந்தியா, வந்து ஒரு லைக்கை போட்டு விட்டு போன்னு கமெண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்கப்பா. ஆக இந்த டைரக்டர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த பூமியில் பிறந்தவங்க எல்லாருமே தங்க கட்டி சிங்கக்குட்டி தான். அதை அர்த்தம் ஒத்துக்கிறானோ இல்லையோ, முதல்ல நீ உன்னை நம்புடா சாமின்னு இன்டைரக்டாக சொல்கிறார். படத்தில் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப ஓவராக வாசிக்கிறியே, படத்தில் ஒரு குறை கூட இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு இருக்கு, குறை இல்லாமல் இருக்குமா? படத்தில் ஹீரோவோட அம்மா தேவதர்ஷினி, அவங்களுக்கு ஹஸ்பண்டாக நடிக்கிறதுக்கு வேறு எந்த நடிகருமே கிடைக்கல போல். ஏதோ ஒரு மிக்சர் மாமாவை போட்டு வச்சுருக்காங்க. மிக்சர் மாமா நான் சொல்லலை, படத்துலேயே சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது குறை தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.